நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நவம்பர் 1 மதியம் 1 மணியிலிருந்து 1:11 வரைக்கும் நான் சொல்லக்கூடிய 11 நிமிட பண ஆகர்ஷண தியானத்தை பண்ணுங்க. ஆமாங்க, நவம்பர் 1 தேவதை நாள். 1ஆம் தேதி 11வது மாதம் மதியம் 1 மணியிலிருந்து 1:11 வரைக்கும் வரக்கூடிய ஏஞ்சல் நேரத்தில் 11 ரூபா காசை எடுத்து கையில் வச்சு திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து ஓம் திருப்பதி ஏழுமலையானே வசி வசி என்கின்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். அன்று அற்புதமான வளர்பிறை வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேவதை நாளில் இதை 111 முறை சொல்லி அந்த 11 ரூபா காசை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போகும்போது உண்டியலில் போட்டு பாருங்க. நிச்சயமாக ஒரு மேஜிக் நடக்கும். சில சூட்சமமான நேர காலத்தில் நம்ம மனமாற செய்யக்கூடிய வழிபாடுகள் நம் வாழ்க்கையை மாற்றித்தரும். உங்கள் வாழ்வில் எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு பெருமாளின் அருளுடன் வர வேண்டுமென்றால் வரும் வெள்ளிக்கிழமை மதியம் இதை செய்யுங்கள். தேவதை நாளின் அருள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கட்டும். இதை செய்ததுக்கப்புறம் 11 வேண்டுதலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. 11ஆம் தேதி மறுபடியும் இந்த பதிவோட அடுத்த வெர்ஷனை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாய் செல்வம் பெருகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.